மெட்ராஸ்லேருந்து சாப்பாடு தராங்க.
ஆ ஆ ஓ ம் ம் சரி, உங்கள் மனைவியோட ஆத்மா சாந்தி அடையணும் சாமி.
இன்னைக்கு சாரோட மனைவிக்கு நினைவு நாள். நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடும் மூவாயிரரூவா பணமும் இருக்குது. அது தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாம் செய்கிறாங்க, எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான்.
நாங்கள் கொடுக்குற சாப்பாடு எப்படி பாட்டி இருக்கு?
நாங்கள் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது சாமி, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு சாமி. நல்லா சாப்பாடு நல்லா தான் கொண்டாடுறாங்க, சாப்பிட்றோம் சாமி.
வந்து நான்
நீங்கள் நோவு நொடி இல்லாமல் நூறு ஆயுசு நல்லா இருக்கணும் சாமி.
ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கி வந்து நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். சென்னையிலேருந்து Chennai Brother கொடுக்குறாங்க. அவங்களோட மனைவியின் நினைவு நாளுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். இங்கே கோவிலில் தான் சாப்பாடு ரொம்ப தேவைன்னு சொல்லிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பிரதர் thank you. நிறைய உதவிகள் கேட்டதுமே இல்லைன்னே சொல்கிறதில்ல, அவ்வளோ உதவிகள் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பொண்ணு வந்து வாய் பேச மாட்டாங்க, பாட்டியோட பொண்ணு. இவங்களுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர். சாரோட சார்பாக நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு உதவ போகிறோம். டென் தௌசண்ட் கொடுத்தாங்க, ஏழாயிரரூபா ஃபுட்டுக்கு, மீதி த்ரீ தௌசண்ட் இருக்குது. நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உதவ போகிறோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி.
எப்படி இருக்குது பொண்ணு? எப்படி இருக்குது?
பொண்ணு ஆடி போச்சு.
ஆ கொஞ்சம் பரவாயில்லையா? சரி, மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும், ஓகேவா?
ஆ
இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ், சின்னதாக ஒரு கட்டி மாதிரி பிரெஸ்ட்டில் இருக்குது. டேப்லெட் எடுத்துகிட்ருக்காங்க. இன்ஜெக்ஷன் ஊசி போடணும், ஊசி ஓகேவா?
ஆ ஆ ஆ ஊசி போடு.
ஆ மாத்திரை ஓகே.
மாத்திரை
Chennai Brother,
என்ன பிரதர்?
ஆமாம் Chennai Brother. இன்னைக்கு அவங்களோட மனைவியோட நினைவு நாள் பாட்டி.
அந்த அம்மாளுக்கு நினைவு நாள்.
ம் ம்
மனைவி தா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி பேரன் பேத்தி நல்லா இருக்கணும் சாமி. பிள்ளைக்கு வந்து வாய் பேசாது, கண்ணு வாய் ஊமை, காது கேட்காது. நாங்கள் தர்மம் தான் சாப்பிடுவோம் சாமி.
சரி சரி
பவானி பவானி கோயிலில் மெட்ராஸில் இருந்து உதவி பண்ணுறாங்க மகாராஜா காசு சாப்பிட்றோம். அது நல்லா இருக்கணும் கடவுளேன்னு சாமி கும்பிடுவோம்.
சரி பாட்டி, இப்போதைக்கு அந்த சின்ன தொகையை வச்சுக்கோங்க, ஆஸ்பத்திரி செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆ
இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஆ சரிங்களா?
ஆ சரி.
உங்களுக்கு உதவி வாங்கி தரேன் நான்.
ஆ
ஒருத்தவங்க உதவுவாங்க வெளிநாட்டிலேருந்து, அப்போ கொண்டு வந்து தரேன். அதை மருத்துவ செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
வச்சுக்கோ.
ம்
மெட்ராஸ்லேருந்து கொடுக்க மகாராஜா நல்லா இருக்கணும், புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
பசங்க நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. வச்சுருங்க.
நல்லா இருக்கீங்களா? மெட்ராஸ்ல இருந்து சாப்பாடு தராங்க. மனைவியின் நினைவு நாளுக்காக நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடும் மூவாயிரம் ரூபாய் பணம் யாருக்காவது ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
மெட்ராஸ்லேருந்து சாப்பாடு தராங்க. ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரபார்த்திக்கின்ற அறிஞர் நம பார்வதி விதைய அரகர சிவனே என்னாருடைய சிவனே போல் நாட்டவர் இறைவா ஒரு திருப்பதி வெங்கடாச பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத கோவிந்தா.
இவங்க எல்லாமே கோயிலே தர்மம் எடுத்துட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க.
ஏம்மா
நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா அப்படி இருந்துகிட்டு இருக்கிறேன்? இன்னும் அவர் என்னை போக சொல்லாத வச்சுருக்காரு.
யார் சிவனா?
ஆமாம்.
மெட்ராஸ்ல இருந்து சாப்பாடு கொடுக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அவர் சாரோட மனைவி நினைவு நாளுக்காக.
சரி. அப்படியா?
ஆமாம்,
சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோமணி தாண்டா குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆவி நின்று அண்டிப்பால் தாழ் வாழ்க. சாப்பாடு கொடுத்தவங்க நீண்டு நீண்டும் தலைமுறைக்கு நல்லா இருக்கும். கேஸ் முடிஞ்சால் நான் எங்கள் ஊருக்கு போயிடுவேன், இருக்கவே மாட்டேன். எனக்கு பத்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபா செலவு.
இவங்க எல்லாமே இந்த கோயிலில் வளாகத்தில் அங்கங்கே தங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஏழு வகையான காய்கறி போட்டு நம்ம சாப்பாடு செஞ்சுருக்கோம் நினைவு நாளுங்கிறதுக்காக. எள்ளு துவையல்
சரி.
கோயிலுக்குள்ளே நம்ம ஒரு முப்பது சாப்பாடு கொடுத்துட்டோம் வர பக்தர்களுக்கு கொடுக்க சொல்லி. நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. கவர்மெண்ட் அறநூறு கிராம் சாப்பாடு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எழுநூறு கிராம் சாப்பாடும் நூற்றி ஐம்பது கிராம் பொரியலும் வைக்கிறோம். சார் thank you sir. ரொம்ப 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 சந்தோஷம் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறதுல. ரொம்ப ஹாப்பி சார் எனக்கு. இன்னைக்கு ஏழு வகையான காய்கறி போட்டு சாதம், எள்ளு துவையல், நினைவு நாள் அப்படிங்கிறதுனால எள்ளு வச்சுருக்குறோம். ஆற்றுலையும் வந்துட்டு ஐயர் சொன்னபடி நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டோம். நம்ம நினைவு நாளுக்கு கொடுக்கறதுனால நான் நம்மளுக்கு பேரண்ட் இருக்கிறாங்க, ஒரு இது ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க, அதையும் நம்ம பண்ணிட்டோம்.
சென்னை பிரதமருடைய மனைவி ஆத்மா சாந்தி அடையணும். ஐயா, உணவு கொடுக்குற நீங்கள் நீடோடி காலம் நல்லா இருக்கணும். கொடுக்குற சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும்.
பிடிச்சிருக்கா தாத்தா?
ஆ இல்லைம்மா,
ஏதாவது குறை இருக்கா? ஆ சொல்லுங்க, நம்ம ஆள் போட்டு தான் தாத்தா பண்ணுறோம், திருத்திக்க சொல்லுவோம்.
இல்லை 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 நல்லா இருக்கு.
சாப்பாடு கொடுக்கவங்க நல்லா இருக்கணும், அது மட்டும் சொல்லுங்கள்.
சாப்பாடு கொடுக்குறது நல்லா இருக்கணும், நீடோடி வாழ்க.
என்னோட கால் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக சலம் வச்சு வெளியில் வருது. பின்னால் பார்த்தீங்கன்னா சதையே இல்லை கொஞ்சம் கூட. நம்ம வந்து சென்னை பிரதரோட உதவி இவருக்கு வந்துட்டு ஒரு வந்து நம்ம ஒரு தௌசண்ட் ருபீஸ் நம்ம இவருக்கு உதவ போகிறோம். Thank you brother. இதில் ஏன் சதை இல்லை? ஆக்சிடென்ட் ஆனதா?
ஆக்சிடென்ட் ஆனதுங்கம்மா.
ஓ, இவரால் நடக்க முடியாது.
ஆக்சிடென்ட் ஆகி ஆமாங்க.
இந்த கோயிலில் தான் தர்மம் எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கால் ஃபுல்லாக புண்ணு. பிளேட் வச்சுருக்குறாங்களா உள்ள?
ஆ, உள்ள பிளேட் இருக்குமா. இது போல்ட்டு இது பண்ணி
போல்ட்டு வச்சு பிளேட் வச்சுருக்குறாங்க.
இதெல்லாம் ஸ்க்ரூங்கம்மா, எல்லாம் ஃபுல்லாக ஸ்க்ரூ.
சரி சரி சரி. ஒரு சின்ன ஒரு உதவி மெட்ராஸ்லேருந்து ஒரு ஐயா உதவி பண்ணியிருக்கிறாங்க.
சரி,
ஆ, அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்துட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து ஏதாவது பெரிய உதவி கிடச்சிச்சின்னா கொண்டு வரேன். ம் ம் சரி.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி செஞ்சு கொடுங்கம்மா. பத்து வருஷமாக குடும்பத்தில் விட்டு பிரிஞ்சு வந்து பத்து வருஷம் அடிபட்டுனா என்னை பிரித்து விட்டாங்க, வெளியில் போ அப்படின்ட்டாங்கம்மா.
மெட்ராஸ்லேருந்து ம் ம்
பத்து வருஷம் எனக்கு வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறது இல்லைங்க. இந்த கோயில் குளத்துலேயே உட்காந்து கிடைக்கிற சாப்பாடுகளை வச்சுக்கிட்டு, இல்லை கிடைக்கிற காசுகளை வச்சு டீ குடிச்சிட்டு இப்படி படுத்துக்கிட்டாமா.
டீ குடிச்சிட்டு இருக்கிறீங்க.
அப்படியே பத்து வருஷம் இப்படி தான் ஓடிட்டு இருக்கிறாங்க.
நடக்க முடியல
ஆனால் முடியலைங்கம்மா, கேளுங்கம்மா. அப்படியே உட்காந்து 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 போகிறதா இருங்க இந்த பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு.
பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு.
ஆமாம்.
பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
என்னோட கால் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக சலம் வச்சு வெளியில் வருது. பின்னால் பார்த்தீங்கன்னா சதையே இல்லை கொஞ்சம் கூட. நம்ம வந்து சென்னை பிரதரோட உதவி இவருக்கு வந்துட்டு ஒரு வந்து நம்ம ஒரு தௌசண்ட் ருபீஸ் நம்ம இவருக்கு உதவ போகிறோம். Thank you brother. நீங்கள்
ஐயா, மெட்ராஸ்லேருந்து எங்களுக்கு உதவி பண்ணுறீங்க சாமி. நீங்கள் நீடோடு நூறு வருஷம் நல்ல முறையாக உங்கள் குழந்தை கொடுத்தோடும் நல்ல முறையாக சிறப்பாக இருக்கணும் சாமி. உங்களுக்கு நீண்ட ஆயுள ஆண்டவர் கொடுக்கணும் சாமி. எங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய அந்த கூடுதல் உட்காந்துருக்கிற சிவனை நாங்கள் வேண்டிக்கிறோம் சாமி. உங்களுக்கு நன்றி சாமி.
வேண்டிக்கோங்க கண்டிப்பாக. ஆ சரிங்களா? உங்களுக்கு ஒரு உதவி வந்துட்டு நான் பண்ணுறேன். ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா?
சரிங்க
நான் கேட்டு உங்களுக்கு இந்த உதவி கண்டிப்பாக பண்ணுறேன். ம்
வலி தாங்கம்மா, அப்படியே ஒன்றும் சமாளிக்க முடியலைங்கம்மா, தாங்க முடியலைங்கம்மா.
வலி தாங்க முடியல. ரெண்டு சைடு போல்ட்டு வச்சுருக்குறாங்கல்ல, சலம் வடியுது பாருங்களேன்.
ஆமாங்க, வலி பயங்கரமாக இருக்குமா.
காலை காட்டுங்க பாருங்க. அந்த இடத்துல சலம் அப்படியே கொப்பளிச்சு மேலே வருது. ஃபுல்லாக புண்ணாக இருக்குது.
ரெண்டு மணி நேரம் தான் வலி நிற்கிதுங்க.
ஆ
அப்புறம் மீண்டும் வலி எடுக்குது. நைட்டில் தூக்கிறதே இல்லைங்க. விடிய விடிய தூக்கமே கிடையாதுங்க.
சரி சரி சரி.
ஊசி போட்டால் ஒரு மூணு மணி நேரம் வலி நிற்கிதுங்க, நிற்கிது.
வலி நிற்கிது.
அதுக்கப்புறம் மீண்டும் வலி எடுக்குதுங்க.
ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா, செல் நம்பர்.
அதான்
இவர் காண கண்ணு எப்படி பண்ண இவர் தொலை வருது? இருபத்தஞ்சு நாள் ஆகுது கண்ணு.
ஐயா சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
நம்ம மீதி ஒரு ஐநூறுரூபா இருக்கிறத இந்த ஐயாவுக்கு வந்து உதவ போகிறோம். இவருக்கு வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு.
இதுக்கு மேலே தூக்க முடியல.
எதுவுமே எழுந்திரிச்சு நடக்க முடியாது. ஒரு கை சுத்தமாக வராது. ஐயா உங்களுக்கு மெட்ராஸ்லேருந்து ஒரு சிறிய உதவி பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா?
ஆ ஆ
ஆ ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. அது
ஆ நல்லா இருக்கணும். எங்கே போனாலும் நல்ல நல்ல முறையில் இருக்கணும். இந்த கை தான் வரல.
இவருக்கு பேச்சும் கொஞ்சம் வராது, காலும் வராது, கையும் வராது. சென்னை சார் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். உங்களோட மனைவியின் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க மனைவியோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக சாப்பாடும் காசும் கொடுக்குறாங்க.
சரி சாமி, சரி சரி சாமி, சரி சாமி.
ம் மெட்ராஸ்லேருந்து சாப்பாடு தராங்க Chennai Brother. அவரோட மனைவியோட நினைவு நாளுக்காக ஆ சாப்பாடும் கொஞ்சம் பணமும் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அவரோட பேர் எனக்கு தெரியும், ஆனால் பேர் எதுவும் சொல்லாமல் உதவ சொல்லியிருக்கிறாங்க. நான் தான் சென்னை பிரதர்ன்னு சொல்கிறேன். ஆமாம்.
Chennai Brother, Chennai Brother அவங்க மனைவிக்கு
ம்
மனைவி இறந்த நாள், அதுக்கு சென்னையிலேருந்து எங்களுக்கு உணவும் பணமும் கொடுத்து உதவியுள்ளார்கள். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அன்று. அதற்கு முன்பு உங்கள் இச்சை மோட்சமடைய எங்கள் பிரார்த்தனை. சிவனடியார். சிவ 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 சிவாயனம்.
கோயில் பின்பகுதி இங்கே தான் வந்து பரிகாரம் எல்லாம் பண்ணுவாங்க. Thank you sir, thank you so much. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நல்லா இருக்கீங்களா தாத்தா? ம். இப்போ கோயிலுக்கு வர நம்ம பக்தர்களுக்கும் கொடுப்போம். சாப்பாடு மட்டும் யார் வந்து கேட்டாலும் நம்ம இல்லைன்னே சொல்கிறது இல்லை. இங்கெல்லாம் சாப்பாடு சுத்தமாக வரலையாம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது மெசேஜ் நம்மளோட குரூப்பில். என்ன தாத்தா உடனே உட்காந்துட்டீங்க, உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது
அந்த அம்மா கொடுத்துட்டேன். இல்லை, அந்த பூ விற்கிது அந்த அம்மா.
பாட்டி? சரி சரி. நோ ஃபுட் கலர் வந்து பாம் ஆயில் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. நம்மளோட ஃபுட்டை வந்து ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் கலர், பாம் ஆயில் நம்ம எதுவுமே கவர்மெண்ட் ரூல்ஸ் எதையுமே நம்ம மீறுறது கிடையாது. அதனால தான் தொடர்ந்து நாலு வருஷமாக நம்மளால் சாப்பாடு கொடுக்க முடியுது. Thank you Chennai sir. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், உங்களோட மனைவியோட ஆத்மா சாந்தி அடையணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். பாட்டிக்கெல்லாம் நாலு பசங்க நாலு பசங்க இருந்தும் தர்மம் எடுக்க விட்டாங்க. அந்த பாட்டி மேலே யாரோ ஒரு லேடி கூட்டத்தில் பங்குனி அந்த திருவிழா நடக்கும்போது விழுந்துட்டாங்க. பாட்டி கால் எப்படி இருக்கு?
காலை அப்படியே தான் சாமி வலிக்குது.
விழுந்துருச்சு மேலே அந்த லேடி
ஆ, நடக்க முடியல.
விழுந்து பாட்டிக்கு இப்போ சுத்தமாக அதை நடக்க முடியறதில்ல.
Sir thank you sir, thank you so much. நம்மளோட கடைசி சாப்பாடு இந்த பாலத்துக்கு அடியில் கொடுத்துட்ருக்கோம். சாரோட மனைவியோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்களோட நினைவு நாளுக்காக ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடும் மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் சார். நோய் நொடி இல்லாமல் கடவுள் எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும். Thank you sir. உங்களோட பியூர் ஹார்ட் என்னங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.